காலையில் அஞ்சு அஞ்சரைக்கு எந்திரிக்கும் போது சிலு ஜிலுன்னு நல்லா காற்று அனுபவிக்கலாங்க. மார்கழியில் பொதுவாக ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும். வெள்ளனா எந்திரிங்கன்னு சொல்லுவாங்க, அதுக்காக நான் சொல்லலைங்க. உண்மையிலே ஒரு மைண்டு தெரப்பின்னு கூட வச்சுக்கோங்களேன். நீங்கள் நம்ம வெளியில் அந்த காற்றை அனுபவிக்கும் பொழுது மைண்டுமே நல்லா ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு வாசல் தெளித்து கூட்டும்போது பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் இப்படி தான் உட்காந்துருப்பாங்க. அவங்க கொடுக்குற சவுண்டில் காலையில் பயமாக இருக்கும். இன்றைக்கி கோலம் போடலாம், அமாவாசை விரதம்னால அப்படியே வாசல் மட்டும் தெளித்து கூட்டி விட்டுட்டு வந்துட்டு ஃபிஷ்ஷுக்கு கொஞ்சம் ஃபுட்டு போட்டுட்டு கிச்சனில் போய் இன்றைக்கி காஃபி தான் போட்டேன், டீ போடலை. ஏன்னு கேட்டால் எங்கள் அத்தை சாப்பிட மாட்டாங்க. அப்புறம் நந்தினி சாயந்தரம் தான் வந்தது. நானும் பசங்களும் மட்டும்தான். சரி காஃபி போட்டு குடிச்சிக்குவோம்னு சொல்லிட்டு காஃபியை போட்டு குடித்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, சாம்பார், பழைய சாம்பார், அதை நான் வீடியோவே எடுக்கலை. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா பால் சாதம். இது தயிர் சாதம் தான், பட் பால்லே வேக வச்சுறது. ரெண்டு பங்கு பால் ஒரு பங்கு தண்ணி ஊற்றி வேக வச்சு நல்லா குழைய வேக விட்டு கடைசியாக வந்து உப்பும் கொஞ்சம் உரையும் விட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டேன். இதுதான். அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து இன்றைக்கி சோயா கிரேவி வச்சு கொடுத்தாச்சு. காரமாக, கொஞ்சம் காரமாக, ஏன்னா சப்புன்னு இருக்கனால கொஞ்சம் காரமாக வச்சு கொடுத்துட்டு கிரேப்ஸ் வந்து ஸ்நாக்ஸ்க்கு வச்சு விட்டுட்டேன். இது வச்சு கொடுத்துட்டு நானும் குளித்து சாமி கும்பிட்டுட்டு என் மாமனாருக்கு விளக்கு போட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியிருந்தது ஹாஸ்பிட்டலுக்கு. மாலை வந்து சாயந்தரம் தான் வந்தது. அதனால் சாயந்தரம் தான் என் மாமனாருக்கு மாலை போட்டு கும்பிட்டேன். அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா திரௌபதி அம்மன் கோவில். எங்கள் அத்தைக்கு தான் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். போயிட்டு அப்படியே இங்கே கோயில் கூப்பிட்டு போனேன். இங்கே பார்த்திங்கன்னா இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி இல்லைங்களா, அதனால் அனுமனுக்கு பார்த்திங்கன்னா வடை மாலை வெத்தலை மாலையெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுருந்தாங்க. அப்படியே அவரை கும்பிட்டுட்டு திரௌபதி அம்மனையும் கும்பிட்டுட்டு பிரகாரத்தை சுற்றி வந்துட்டேன். பிரகாரத்தை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா ஓங்கி உலகளந்த உத்தமர் மாதிரி நல்லா பெரிய வில்வ மரமாக இருக்கும். அந்த மரத்தை நிமிர்ந்து பார்க்குறதுல அதில் ஒரு சந்தோஷம் எனக்கு. அதை நிமிர்ந்து பார்த்துட்டு கீழே குனிஞ்சு பார்த்தா அழகாக ஒரு வில்வம், பழமும் இல்லை காயும் இல்லை, அந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் கிடச்சிது. சரி அதை கேட்டேன், எடுத்துக்குவான்னு கேட்டேன். அவங்க எடுத்துக்க சொன்னாங்க. அதை எடுத்துகிட்டு வந்தேன். நிறைய காய்கள் இருக்குது. பொதுவாகவே இதை யாரும் கோயிலில் இருந்தாலுமே பயன்படுத்துறதில்ல அதிகமாக. நான் வந்து அதை என்ன பண்ணுவேன்னா, அந்த பல்ப்பு இருந்தால் அதில் உள்ளே இருக்கிறத எடுத்துக்குவேன். பட் அந்த ஓடை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் விபூதி குங்குமம் வச்சுக்கிறது. ஏற்கனவே ஒன்று வச்சுருந்தேன், அது ரொம்ப இதாகிடுச்சு. அதனால் சரி இதை யூஸ் பண்ணிப்போம்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். கோயிலில் இது கொடுக்குறது வந்து நமக்கு கிடைக்கிறது ஒரு பிரசாதம் மாதிரி தான். அதனால் வந்து அதெல்லாம் எடுக்கிறதுல நான் சங்கடப்படுறதில்ல. ஒரு சிலர் வந்து கோயிலேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு நினைப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். நான் எடுத்துகிட்டு வந்துக்குவேன். அப்படியே சாயந்தரம் பார்த்திங்கன்னா மாலை வந்த முன்னாடி பூலாம் வந்த முன்னாடி சாமி கும்பிட்டு மாமாவுக்கும் மாலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு ஈவினிங் வெளியில் போய் பார்த்தா இந்த நாய்க்குட்டி ரெண்டும் நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டா. அவ வாட்டில் உள்ளே கண்ணு முழிக்காமல் படுத்து கிடந்ததுங்க. இப்போ நல்லா ரெண்டு நாளாக விளையாட ஆரம்பிச்சிருச்சுங்க. இவங்களும் தயிர் சாதம் சாப்பிட்றாங்க. பெரிய விஷயந்தான் இது. சாப்பிடும்னே எனக்கு தெரியல. அது தயிர் சாதம் வச்சா நல்லா சாப்பிடுதுங்க. அதுகளுக்கு சாப்பாடை வச்சுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா அவங்க சித்தப்பாவும் சித்தியும் பாப்பாவுக்கு நேற்றுக்கு பர்த்டேனால இன்றைக்கி ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பாப்பா ஒரே சந்தோஷம், எனக்குமே ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன அன்பளிப்பு, அந்த அன்பு வெளிப்படுத்துகிற விதம் வந்து குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப சூப்பரான சாஃப்ட்டு கிளாத்து. நேற்றுக்கு அப்படி தான் பாப்பா வந்து ஒரு ஃபுட்டு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாங்க. உடனே அவங்க சித்தப்பா நைட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இன்றைக்கி ரெண்டு ட்ரெஸ் வந்துருச்சுங்க.